Hello friends, welcome back to our channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக ரயில்வே பற்றின எல்லா அப்டேட்டுமே நான் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கிறேன். உங்களுக்கு IRCTC and train and railway ticket இது ரிலேட்டடான என்ன டவுட்டாக இருந்தாலும் நம்ம சேனலில் அதுக்கான வீடியோஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரயில்வேல ஐஆர்சிடிசியில் ஒரு புது ரூல் வந்து அப்டேட் ஆகிருக்குது. அது என்ன ரூல் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரூலை தெரிஞ்சு வச்சுக்கணும் டிக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடியே. அது என்ன அப்டேட் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு இம்மீடியட்டாக நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறவங்களா இருப்போம். அப்படி இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஷனில் இருந்து பெர்த்தை மட்டும் முன்பதிவு செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறாமல் இன்னொரு ஸ்டேஷன்லேருந்து ஏறி செல்லக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்களா இருப்போம். ஏன்னா டிக்கெட் நமக்கு நம்ம ஸ்டேஷன்லேருந்து புக் பண்ணால் கிடைக்காது, நம்ம அந்த ட்ரெயின் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அங்கேருந்து புக் பண்ணால் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு நம்ம நம்ம ஸ்டேஷன்லேருந்து ஏறுறது, இல்லைனா நம்ம ஸ்டேஷனில் புக் பண்ணிவிட்டு திருப்பி ரெண்டு ஸ்டேஷன் கழித்து அங்கேருந்து ஏறுறது, இந்த மாதிரியான ஹேபிட் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ that இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்குது. இந்த பழக்கம் இருக்கிறவங்களுக்கு தான் அது ரொம்பவே அஃபெக்ட் ஆக போகுது. அது என்ன அப்படின்னு டிக்கெட் எடுக்கிற ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஸோ that first பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினில் ஏற வேண்டிய இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம இருக்க வேண்டிய சீட்ஸில் வந்து உட்காரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்மளுடைய ரிசர்வேஷனை பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரியும் ரயில்வேலேருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த ரூல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ முன்பதிவு பண்ணிவிட்டு 2-3 ஸ்டேஷனுக்கு அப்புறமா நம்ம ஏறுறோம், இந்த ஹேபிட்டை மாற்றணுன்றதுக்காகவும் அப்புறம் சில காரணங்களுக்காகவும் தான் இந்த ரூல் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிற இந்த புதிய ரயில்வே விதிப்படி பார்த்தீங்கன்னா நம்ம 10 மினிட்ஸ்க்குள்ளே, அதாவது நம்ம எந்த ஸ்டேஷன்லேருந்து ஏறுறோம் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணமோ அந்த டைம்லேருந்து கரெக்டாக 10 நிமிஷத்துக்குள்ளே நம்மளோட சீட்டில் போய் நம்ம உட்காரணும். அப்படி இல்லை அப்படின்னா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிடிஆர் வந்து டிக்கெட்டில் நமக்கு செக் பண்ணிவிட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம போர்டிங் பாயிண்ட்டுக்கு பிறகு ஒரு 10 மினிட்ஸ் வரைக்குமே நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. பட் நம்ம அது வரைக்கும் நம்ம சீட்ஸை நம்ம போய் உட்காரல அப்படின்னா அந்த டிக்கெட் எடுக்கிற நம்ம டிக்கெட் வந்து செக் பண்ண வராங்க இல்லையா, அவங்க வந்து நம்மளோட சீட் காலியாக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிட்டு போயிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் ட்ரெயினில் டிக்கெட்டில் குறிப்பிட்டிருக்கிற ரயில் ஸ்டேஷனுக்கு பதிலாக அடுத்த ஸ்டேஷனில் சில பயணிகள் வந்து ஏறுறாங்க அப்படின்னா இப்போ டிக்கெட் பரிசோதகர் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்கிறது எது, இல்லை இருக்க காலியாக இருக்கிறது எது அப்படின்றத பார்க்கறதுல அவருக்கு சிக்கல் ஏற்படுது. அதனால மட்டும்தான் ரயில்வே துறை இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறமா நம்ம ட்ரெயினில் எங்கேருந்து ஏற போகிறோமோ அந்த ஸ்டேஷன்லேருந்து நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிக்கிறதா நமக்கு நல்லது. அப்படி இல்லை நம்ம முன்னாடி 2-3 ஸ்டேஷனுக்கு முன்னாடி நம்ம புக் பண்ணுறோன்னா ஒன்று நமக்கு காஸ்ட்டும் அதிகமாகும். நம்பர் 2 பார்த்தீங்கன்னா நம்ம டிடிஆர் வந்து டிக்கெட் செக் பண்ணும்போது நம்ம சீட்டில் நம்ம இல்லைன்னா அந்த சீட் காலியாக இருக்கிறதா நோட் பண்ணிட்டு போயிடுவார். அந்த சீட் இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ that அதனால் இந்த மாதிரி நம்ம ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ட்ரெயினில் ஏறி ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே நம்மளோட சீட்ஸ் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டு உட்காந்துடணும். ஸோ that இதுதான் இப்போதைக்கு வந்த ரூல். இந்த ரூல் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். IRCTC mobile app மூலமோ இல்லை வேறு ஏதாவது ஆப் மூலமாவோ ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு இல்லை நேரடியாக கவுண்டரில் போய்ட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரயில்வே ட்ரெயின் டிக்கெட் ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.